மாண்பு பேரவைத் தலைவர்களே, திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகராட்சி, அண்ணாமலை நகர் பேரூராட்சி, குமராட்சி மற்றும் பரங்கிப்பேட்டை ஊராட்சி ஒன்றியங்களைச் சேர்ந்த 10 ஊராட்சிக்கு உட்பட்ட 36 குடியிருப்புகளுக்கு கொள்ளிடம் ஆற்றினை நீராதாரமாக கொண்டு கூட்டு குடிநீர் திட்டம் 255.64 கோடி மதிப்பீட்டில் ஆரம்பிக்கப்பட்டு இதுவரை 68% பணிகள் முடிவடைந்துள்ளன. இதர பணிகள் ஆகஸ்ட் 25க்குள் முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். இத்திட்டம் முடிவுறும் போது 1.59 லட்சம் மக்களுக்கு நாள் ஒன்றுக்கு 17.17 மில்லியன் லிட்டர் குடிநீர் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, 2 திட்டங்கள், குறிப்பாக பாதாள சாக்கடை திட்டம் என்றாலும் சரி, குடிநீர் குழாய் பதிக்கின்ற போதும் சரி, ஏற்கனவே கடந்த காலத்திலெல்லாம் அப்படி குழாய்கள் பறிக்கிற போது மீண்டும் சாலை அமைக்கிற பணிக்கு நிதி பல இடங்களிலே ஒதுக்காமல் இருந்தது. ஆனால் இப்போது திட்டமிடும் போதே பாதாள சாக்கடை திட்டம் நோண்டுகின்ற போது அல்லது குடிநீர் குழாய்கள் பதிக்கின்ற போது மீண்டும் அந்த சாலைகளை சரி செய்வதற்குரிய நிதியுடன் கூடிதான் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் இந்த குழாய்கள் 68% வேலை முடிந்திருக்கிறது. 100% வேலை முடிந்து இல்லங்களுக்கு மறுபடியும் இணைப்பு தருகிற பணி இருக்கிற காரணத்தால் கொஞ்சம் தாமதமாக அந்த சாலைகள் அமைக்கிற பணி தாமதமாகும். இருந்தாலும் வெட்மிக்ஸ் என்ற அளவிலே மேடு பள்ளம் இல்லாத அளவிற்கு இந்த போடப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு சிறந்த முறையிலே மேடு பள்ளம் இல்லாமல் கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர்களே, கேட்கின்ற கேள்வி அண்ணாமலை பேரூராட்சி சிதம்பரம் கடலூர் வட்டத்தை பற்றி கேட்டிருக்கிறவர். இப்போது புதிதாக பாதாள சாக்கடை திட்டம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். ஏற்கனவே பணி எந்த அளவுக்கு நடைபெற்று முடிந்திருக்கிறது என்பதையும் சொல்லியிருக்கிறேன். இப்போது புதிய திட்டமாக பல இடங்களுக்கு எங்களுக்கு மீண்டும் வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த ஆட்சி பொறுப்பேற்று இந்த 3.5 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட ஏற்கனவே வழங்கப்பட்ட நீரின் அளவு கிட்டத்தட்ட 4,25,00,000 மக்களுக்கு வழங்கப்பட்டது.
அங்க நின்று ஒரு ஆள் அந்த பக்கம் பார்க்கணும்.
இப்போது மேலு கொண்டு 3 கோடி மக்களுக்குள்ள திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதில் பல இடங்களுக்கு நீர் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு மக்களுக்கு தண்ணீர் வழங்கப்பட்டு வருகிறது. சில திட்டங்கள் ஒரு 6-7 மாதங்களில் முடிகிற மாதிரி இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஆண்டு நம்முடைய நீதி சட்டமன்றத்தில் நிதிநிலை அறிக்கையில் 6 புதிய திட்டங்களுக்கு இப்போது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிதி வழங்கியிருக்கிறார்கள். மேற்கொண்டு நீங்கள் சொல்கிறதையும் மாண்பு அமைச்சரோடு கலந்து பேசி அது எந்த இடம் முக்கியம் என்று சொன்னால் அதையும் சேர்ப்பதற்குரிய முயற்சி எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளூர் நகராட்சிக்கு குடிதண்ணீர் வள்ளியூர் என்ற கிராமத்தில் கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் போர் போட்டு தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். அதுக்கு மாண்புமிகு அமைச்சர் கூட இப்போ ஒரு 16 கிலோமீட்டருக்கு பைப் லைன் புதுசாக மாற்றி தர்றதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது வந்து டெம்பரரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை பர்மனெண்ட்டாக ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் திருவள்ளூர் நகராட்சிக்கு அமைக்கப்பட்டு ஒரு தண்ணீர் திட்டமாக நீங்கள் கொடுக்கணுன்றதை மாண்புமிகு சபாநாயகர் மூலமாக உங்களை கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, முழு சென்னை மாநகருக்கு வருகின்ற தண்ணீர் முழுவதுமே திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து தான் எடுத்து வருகிறோம். எனவே திருவள்ளூர் மாவட்டத்திலே மீஞ்சூர் பகுதியிலே, பொன்னேரி பகுதியிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக புதிய குழாய்கள் அமைத்து அங்கே அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு ஊரக தொழில்துறை, ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பாக அந்த பணி நடைபெற இருக்கிறது. எனவே திருவள்ளூர் நகராட்சியை பொறுத்தளவு அவர் சொல்கிறதை ஏற்கனவே 40 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் போடப்பட்ட பைப்புகள்லாம் பழுதடைந்து அல்லது மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக சிறிய பைப்புகளாக இருப்பதை மாற்றுவதற்காக இந்த ஆண்டு ரெட்ரோஃபிட்டிங் அளவில் அதுவும் பணம் நம்முடைய முதலமைச்சர் ஒதுக்கியிருக்கிறார். எனவே திருவள்ளூர் நகராட்சிக்கு தேவை ஏற்படின் அதை பற்றி விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த பணி செய்து தருவதற்கு செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கேரளாவில் இருக்கிற சிறுவாணியில் இருக்கிற தண்ணீர் ஒவ்வொரு வருடமும் மழை காலத்திலே அவர்களுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு முழு அளவு கொள்ளளவு அவர்கள் நிரப்புவதற்கு அனுமதிப்பதில்லை. கேட்கின்ற போது ஆழியாறில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்தால்தான் இதை தருவேன் என்று சொன்னார்கள். நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரோடு தொடர்பு கொண்டு அவர்கள் நேரடியாக முதலமைச்சர் அவர்களை பேசி அந்த தண்ணீர் ஓரளவுக்கு நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்கு இப்போ கோவையை பொறுத்தளவு பல்வேறு இடங்களுக்கு பில்லூர் 1, 2, 3, சிறுவாணி என்று 4 இடங்களிலுமே 380 டிஎம்சிக்கு மேலாக 380 எம்எல்டிக்கு மேலாக கோவை நகருக்கு தந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒரு சில இடங்களில் என்ன குறைபாடு என்று நான் உறுப்பினர்கள் சொன்னது தெரியவில்லை. எனவே அதை பார்த்து தண்ணீரை பற்றி பிரச்சனை இல்லை. இன்றைக்கு கோவை மாநகருக்கு ஏற்கனவே கொடுப்பதை விட கூடுதலாக தண்ணீரெல்லாம் நிறைய இருக்கிறது. இப்போது கூட நகராட்சிகளுக்கு அதை திருப்பி அனுப்புவதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது 8.9 கோடி கொடுப்பதற்கும் துறையினுடைய செயலாளர் சொல்லியிருக்கார். பணம் அனுப்புவதற்கு எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் உங்களுக்கு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருச்சி காவிரி ஆற்றிலிருந்து தான் ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டம், சிவகங்கை கூட்டு நீர் திட்டம் போன்ற தென் மாவட்டங்களுக்கு தண்ணீர் தரப்பட்டு வருகிறது. என்னுடைய திருச்சி கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளிலே பொதுமக்களுக்கு சரியான, அதாவது 1 மணி நேரம் வழங்கப்படுகின்ற சூழ்நிலை இப்போது 45 நிமிடமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டாள் திருப்பகுதியிலே காலை 4 மணிக்கெல்லாம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றதனால் பொதுமக்கள் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சா கூட தண்ணீர் கிடைக்கிறதுக்கு கடினமான சூழ்நிலை. எனவே வரகநெறி, கல்பாளையம், சந்தனபுரம் ஆகிய பகுதிகளில் குடிநீர் தேவையினை பூர்த்தி செய்கின்ற வேளையே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து அந்த குறையை நிறைவேற்றி தர வேண்டும். அதுக்கு இந்த ஏற்கனவே அமைச்சர் அவர்கள் கூட்டம் நடத்திய போது இதே கோரிக்கையை நான் வைத்தேன். எனவே அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தருமாறு இந்த பட்ஜெட் தொடரிலேயே அதற்கான நிதி ஒதுக்குமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்களின் வாயிலாக கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் 720 கோடி செலவிலே அது அமைக்கப்பட்டு திட்டம் வகுக்கப்பட்டது. ஆனால் செலவை காட்டிலும் குறைவான செலவிலே அந்த திட்டத்தை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாகவே ராமநாதபுரத்துக்கு கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற விவசாயிகள்லாம் நீங்கள் நிலத்தடி நீரை எடுத்து காவிரியிலிருந்து எடுக்கிறீர்களே என்று சொன்னபோது மாண்பு முதலமைச்சர் அண்ணன் கலைஞர் அவர்கள் என்ன செய்தார்னு சொன்னார், ஒரு தடுப்பணை அங்கே 30 கோடியிலே கட்டப்பட்டு நிலத்தடி நீர் எப்போதும் ஒரு டிஎம்சி தண்ணீர் நிற்பது போல ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்போது கிழக்கு தொகுதிக்கு தண்ணீர் தரப்பட்ட போது ஏற்கனவே கடந்த முறை உறையூரிலிருந்து நேரடியாக அவர்களுக்கு அந்த குழாய் மூலமாக கிழக்கு தொகுதிக்கு வழங்கப்பட்டது. அப்போது முதலமைச்சர் அவர்கள்தான் திருச்சியிலே ஒரே 32 இடங்களிலே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நான் முதலமைச்சருடைய அனுமதியிலே அன்றைக்கு அவருடைய நிதி ஒதுக்கீடு தான் செய்து கொடுத்தார்கள். இப்போது கிழக்கு தொகுதி விரிவாக்கம் நிறைய விரிவாக்கம் செய்யப்பட்டு விட்டது. நிறைய மெயின் சாலை வரை வந்துவிட்டது விரிவாக்கம். அங்கு தண்ணீர் கொஞ்சம் பற்றாக்குறை என்று சொல்லி கடந்த வாரம் சொன்னபோது பொறியாளர்களை அழைத்து அங்கே இந்த உறையூரிலிருந்து தருகிற தண்ணீரை கூடுதலாக அவர்களுக்கு தர சொல்லியிருக்கிறோம். எனவே அதை மாண்பு உறுப்பினர் சொன்னதை கவனத்தில் கொண்டு அதிகாரிகளுக்கு தக்க அறிவுரை வழங்கப்பட்டு தண்ணீர் பொதுமக்களுக்கு நல்ல முறையில் வழங்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் இதை கடந்த மாதம் எங்களுக்கு தெரிவித்தார். ராஜேஷ் அவர்களும் மாண்பு உறுப்பினர் ராஜேஷ் அவர்களும் தெரிவித்தார்கள். எல்லாம் ஏற்கனவே போடப்பட்ட குழாய்கள், அதெல்லாம் குழாய்கள் சிறிதாக இருக்கிறது, பழுதுபட்டிருக்கிறது. பல இடங்களிலே சாலை விரிவாக்கும் போது குழாய்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதையெல்லாம் மாற்றுவதற்காக தான் மாண்பு முதலமைச்சர் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். இந்த முறை அனைத்து குழாய்களும் மாற்றப்பட்டு நீங்கள் சொல்கிற பகுதிக்கு தண்ணீர் வருவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, குடிநீரில் மாண்பு உறுப்பினர் குடிநீரில் ஆரம்பித்து உபரி நீர் திட்டத்திற்கு அவர் சென்றிருக்கிறார். ஏரிகளை சரி செய்ய வேண்டும் என்று அது மாண்பு என்ன மூத்த அமைச்சர் அவர் சொல்வார். குடிநீர் பற்றாக்குறை இருக்கிற போது அந்த இடத்துல இதனால் அந்த குடிநீர் அங்கே செல்லவில்லை என்பதை அதிகாரிகளோடு கலந்து பேசி அதை சரி செய்வதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.